பல ஆதாரங்களோட சொல்லப்படுகின்ற உண்மையை விட ரகசியமாக சொல்லப்படுகின்ற பொய்க்கு தான் அதிக மதிப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆர் அதிகமாக நம்பப்படுகிறதுன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே எல்லாருக்குள்ளேயும் அந்த காசிப்பிங், இன்னொருத்தரை பத்தின ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிற ஆர்வம், அதுவும் இன்னொருத்தர் பத்தின தவறான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல இருக்கிற ஆர்வம் இன்னொருத்தரை பத்தின நல்ல விஷயங்கள்ல தெரிஞ்சுக்கிறதுல இருக்கவே இருக்காது. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஏ அவ எவ்வளவு நல்லா இருக்கா தெரியுமா, அவ எவ்வளவு சந்தோஷமா இருக்கா தெரியுமா அப்படின்னா, அப்படியா எப்படி எவ்வளவு சந்தோஷமா இருக்கா அப்படின்னு யாரும் கேக்குறது இல்ல. அவளுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை வந்தது, அவளை யார் என்ன சொன்னாங்க தெரியுமா, அவ ஃபேஸ் பண்ண ட்ரபிள் இருக்கே, அவங்க பண்ண விஷயம் இருக்கே, அவங்க யாரையோ எப்படி தெரியுமா ஏமாத்தினாங்க, இப்படி எல்லாம் சொல்லும் பொழுது அப்படியா அப்படின்னு கேக்குறதுக்கு தான் நிறைய பேரு ரெடியா இருப்பாங்க. ஆக்சுவலி உண்மையை சொல்லணும்னா இந்த விஷயத்தை அடித்தளமா வச்சுதான் ஒரு மிகப்பெரிய ப்ரோக்ராமே ஒண்ணு பெரிய அளவுல சக்சஸ் ஆயிருக்கு. அந்த ப்ரோக்ராம் பேரை நான் சொல்லல, உங்களுக்கே தெரிஞ்சதுன்னா அதை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு பக்கம். பட் இந்த மாதிரியான காசிப்பிங்ல நம்ம மாட்டிக்காம இருக்கணும்னா நாம என்ன பண்ணணும்? நாம யார பத்தியும் பேசக்கூடாது. சிம்பிள். ஒன்ஸ் நம்ம அப்படி இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட எந்த விஷயமும் வராது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்மள பத்தியும் எதுவும் போகாது. சரிதானே? நல்லதே நடக்கும்.